அன்று முதல் இன்று வரை மக்கள் மத்தியில் ஒரு தீரா இடத்தை பிடித்து கொண்டிருக்கிற திரைப்படத்தை பற்றி இன்று நான் பேசப் போகின்றேன். மனதின் நெகிழ்ச்சியை கண்களின் வழியாக வழிய வைக்கும் வகையில் ஒரு உயிர்ப்பான இயக்கத்தில் 2011 இயக்குனர் விஜய் அவருடைய தயாரிப்பில் வெளியாகிய திரைப்படம் தான் தெய்வ திருமகள். இந்த திரைப்படத்தில் இருக்கிற நடிப்பாக இருக்கட்டும், ஒவ்வொரு கதாபாத்திரங்களுடைய இயல்பாக இருக்கட்டும், பாடல்கள், இசையமைப்பு, கதையாக்கம் ஒவ்வொன்றும் இன்று வரைக்கும் ஒரு இடத்தை மக்கள் மத்தியில தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. அன்றைய வெளியாகிய இந்த தெய்வ திருமகள் திரைப்படத்தை போல இன்று வரைக்கும் ஒரு திரைப்படம் வெளியாகவில்லை என்று கூட சொல்லலாம். இந்த திரைப்படத்தில் நடிகர் விக்ரம் அவர்கள் மன வளர்ச்சி குன்றிய கிருஷ்ணா எனும் பாத்திரத்தை தன்னுடைய இயல்பு மாறாத ஒரு நடிப்பாக்கத்தில் வெளிப்படுத்தியிருப்பார். இதற்கு முன்பதாக இருக்கட்டும், இதற்கு பிறகாக இருக்கட்டும், வெளியாகிய ஒவ்வொரு திரைப்படத்திலும் விக்ரமுடைய நடிப்பாக இயல்பான வகையில மக்கள் மனதை வெல்லும் வகையில தான் அமைந்திருக்கும். அநேகருக்கு பிடித்தமான நடிகராக விக்ரம் இன்று வரைக்கும் காணப்படுகின்றார். இந்த திரைப்படத்தில் ஒரு முக்கிய அம்சம் தான் குழந்தை சாரா. அன்று குழந்தையாக இருந்த பெண் இன்று ஒரு பருவ பெண்ணாக மாறி நிறைய திரைப்படங்களை நடித்துக் கொண்டிருக்கிறார். ஆனாலும் அந்த குழந்தை முகம்தான் இந்த திரைப்படத்துக்கு ஒரு முக்கிய ஆக்கமாக மாறியது. குழந்தை சாராளுடைய இயல்பான தோற்றம், அவளுடைய அழகிய முகம், அவளுடைய உணர்வுகளை பரிசளிக்கிற விதங்கள் இந்த திரைப்படத்துக்கு இன்னும் வெற்றிக்கான ஒரு உந்துகோலாக அமைந்தது. இந்த திரைப்படத்தில் இருக்கிற ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் தன்னுடைய பாத்திரத்துக்கான பண்பை அழகாக மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்திருப்பாங்க. ஒவ்வொரு கதாபாத்திரங்களுக்குமாக இருக்கட்டும், ஒரு திரைப்படத்துக்காக இருக்கட்டும், ஒரு உணர்வுக்காக இருக்கட்டும், உயிர் கொடுப்பது இசைதான். ஜி.வி. பிரகாஷ்குமார் அவர்கள் இசையமைத்திருப்பார்கள். அவருடைய இசையானது மனதை வருடும் வகையில தான் அமைந்திருக்கும். இந்த இசைக்கு நா. முத்துக்குமார் அவருடைய பாடல் அமைப்புகள் காணப்பட்டிருக்கும். இந்த பாடல்கள், இந்த இசைகள் மக்கள் மத்தியில ஒரு அதிக இடத்தை பிடித்து கொண்டிருக்கிறது. இன்று வரைக்கும் ஒரு நெகிழா பண்பை தான் இந்த திரைப்படம் கொண்டிருக்கிறது. இந்த திரைப்படத்தில் அமைந்த இசை இன்று வரைக்கும் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பை பெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் பார்ப்பது Tamil cinema தானா என்ற ஒரு யோசனைக்குள்ளாக ஆழ்த்தும் வகையில இந்த தெய்வ திருமகள் திரைப்படத்தின் இறுதி முடிவுகள் அமைந்திருக்கும். சற்று யோசிக்கக்கூடிய திரைப்படம் தான் இந்த தெய்வ திருமகள் திரைப்படம். இந்த தெய்வ திருமகள் திரைப்படம் 2001 அமெரிக்காவில் ஜென்சி நெல்சன் அவருடைய இயக்கத்தில் I am Sam என்ற ஒரு திரைப்படம் வெளியாகியது. அந்த திரைப்படத்துக்கு ஜான் பவல் அப்படின்றவர் இசையமைத்திருப்பார். அந்த ஆங்கில படத்தை தழுவிய வகையில தான் தெய்வ திருமகள் திரைப்படம் Tamil சினிமாவில் அறிமுகமாகியது. ஆங்கில திரைப்படத்தை தழுவிய வகையில் இந்த cinema இருந்தாலும் மக்கள் மத்தியில் ஒரு தீராத இடத்தை ஒரு முக்கிய படமாக தன்னுடைய நிலையை தக்க வைத்துக் கொண்டது இந்த தெய்வ திருமகள் திரைப்படம்.
ஆங்கில திரைப்படத்தை தழுவிய வகையில் இருந்தாலும் விக்ரம் அவருடைய நடிப்பாக இருக்கட்டும், சாரா அவருடைய நடிப்பாக இருக்கட்டும், ஜி.வி. பிரகாஷுடைய இசையமைப்பாக இருக்கட்டும், நா. முத்துக்குமாருடைய பாடலாக இருக்கட்டும், இந்த படத்துக்கு ஒரு புத்தாக்கத்தை கொடுத்ததுன்னு தான் சொல்லணும். அந்த வகையில் விஜய் அவருடைய இயக்கம் இந்த திரைப்படத்துக்கு ஒரு முக்கியமாக அமைந்திருக்கிறது. அன்று முதல் இன்று வரை மக்கள் மத்தியில் ஒரு தீராத இடத்தை பிடித்து கொண்ட இந்த திரைப்படம் அன்று மட்டுமல்ல என்றுமே சலிக்கா திரைப்படமாகத்தான் மக்கள் மத்தியில் பேசப்படும். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்போடு உங்களை சந்திக்கும் வரும் வரை நன்றி, வணக்கம்.